அனைவருக்கும் வணக்கம். இன்று நவராத்திரியின் இரண்டாம் நாள். நவராத்திரியின் இரண்டாம் நாளான பிரம்மச்சாரிணி தேவியை வழிபட வேண்டும். நவராத்திரியின் இரண்டாவது நாளில் வழிபடும் மா பிரம்மச்சாரிணி பார்வதி தேவியின் திருமணமாகாத வடிவத்தை குறிக்கிறது. ஜப்மாலா மற்றும் கமண்டலத்தை ஏந்தியவாறு சித்தரிக்கப்படுகிறாள். இந்து புராணங்களின்படி பிரம்மச்சாரிணி தேவி சிவபெருமானை தனது கணவனாக பெறுவதற்காக கடுமையாக தவம் செய்கிறார். 1000 ஆண்டுகள் பழங்கள் மற்றும் பூக்களின் உணவிலிருந்து மற்றொரு 100 ஆண்டுகள் இலைகள், காய்கறிகள் வரை அவர்கள் கடுமையான ஆட்சியை பின்பற்றினார் மற்றும் கடுமையான வாழ்நிலையில் திறந்த இடங்களில் தங்கினார். அடுத்த பிறவியில் சிவபெருமானை மதிக்கும் தந்தை வர வேண்டும் என்று விரும்பி பிரம்மச்சாரிணி மாதா தன்னை தானே எரித்து கொண்டாராம். நவராத்திரியின் இரண்டாவது நாளுக்கான நிறம் பச்சை நிறம். நவராத்திரியின் இரண்டாம் நாளில் பக்தர்கள் பச்சை நிற ஆடைகளில் அணிவார்கள். இது இயற்கையினை அடையாளப்படுத்துகிறது மற்றும் வளர்ச்சி, கருவுறுதல் மற்றும் அமைதியின் உணர்வுகளை தூண்டுகிறது. பசுமை புதுப்பித்தல் மற்றும் அமைதியுடன் இணைக்கப்பட்டுள்ளது. துர்கா தேவியிடமிருந்து அமைதி மற்றும் அமைதியின் ஆசீர்வாதங்களை அழைப்பதாக கருதப்படுகிறது. இந்த நவராத்திரி இரண்டாம் நாளில் அம்பிகையின் கிரியாசக்தியை வழிபட வேண்டும். கிரியாசக்தி என்பது படைப்பின் ஆற்றலாகும். முருகப்பெருமானின் இருக்கும் வள்ளியம்மை இச்சா சக்தியாகவும் வடிவமாகவும், தெய்வானை அம்மை கிரியாசக்தியாகவும், ஞான சக்தி முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேலாகவும் சொல்லப்படுகிறது. இச்சா சக்தி ஆசைகளை குறிப்பது. கிரியாசக்தி என்பது நமக்கு எவ்வளவு ஆசைகள் இருந்தாலும் அந்த ஆசைகளை அடைவதற்கான வழிகள் உருவாக்கி அதற்குரிய உழைக்கும் ஆற்றலை தரக்கூடியது கிரியாசக்தி. நம்முடைய ஆசைகளை அடைவதற்காக தடைகளையும் நீக்கும் வல்லமை பெறுவதற்காக கிரியாசக்தியை வழிபட வேண்டும். அம்பிகையின் பேர் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. கட்டவகை கோலம் போடலாம். மலர் முல்லை மலர்களால் சூட்டலாம். புளிசாதம், சுண்டல், வேர்க்கடலை வைக்கலாம். பழங்கள், மாம்பழம் வகை பண்ணலாம். துர்க்கை வடிவம் பிரம்மச்சாரிணி நிறம். இன்றைய நிறம் பச்சை நிறம் உடை உடுத்தி அலங்காரம் செய்யலாம். பழங்கள், பழ வகைகள், வாழைப்பழம் நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கல். சொல்ல வேண்டிய மந்திரம் ராஜராஜேஸ்வரி அஷ்டகம், அபிராமி அந்தாதி துர்காஷ்டகம். நன்றி, வணக்கம். அடுத்து மூன்றாவதான நவராத்திரியை நான் அடுத்த பதிவில் தெரிவிக்கிறேன். இதுவரை பொறுமையாக என்னுடைய வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. இப்போ தான் நம்மளோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.